கௌதம் வந்துட்டு இத்தனை நாளா இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு வச்சிருந்ததுக்கான காரணம், அது மட்டும் இல்லாம இந்த கேஸை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியா முடிக்கிறதுக்கு ஒரே வழி அஞ்சலி கர்ப்பமே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெரியப்படுத்திட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சிரும், இலக்கியாவையும் காப்பாத்திடலாம்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனா இந்த ஒரு ட்விஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் எதிர்பார்க்கவே இல்லை. அதே சமயம் இப்போ அந்த இளநீ கடைக்காரர் ஆறுமுகத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வெளியெடுக்க போறாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இந்த அஞ்சலி வசமா சிக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவும் கௌதமும் இப்போ ரொம்பவே சந்தோஷமா வந்து பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்தது மட்டும் இல்லாம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எந்த ஒரு பிரச்சனையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்காம அவங்கள வந்து காப்பாற்றணும். அதாவது இங்க இவங்க வச்சிருக்கிற ஆதாரத்தை வச்சு ஜட்ஜ் இருந்துகிட்டு இலக்கியாவுக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது அப்படின்றத முடிவு பண்ணி தான் ஒரு சில ஆதாரங்களை நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜு கையில கொடுக்குறாங்க. இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ்ல இன்னும் நிறைய டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, அது எதையுமே இன்னும் கண்டுபிடிக்கல, இந்த கேஸை சரியான முறையில இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கல, அதனால இந்த கேஸை முதல்ல விசாரிக்க சொல்லணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இன்னும் நிறைய பேரை வந்து பார்த்தீங்கன்னா இதுல சாட்சியை வந்து உள்ள கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது இவங்க வீடியோ எவிடன்ஸ்ல அந்த இளநீ கடைக்காரரோட சாட்சி வந்து காட்டுறாங்க. ஆனா அந்த ஆறுமுகம் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து உண்மை என்ன அப்படின்றத நேர்ல வந்து பார்த்தீங்கன்னா சாட்சி சொல்லல. யாரோ ஒருத்தர் சொல்றாங்க அப்படின்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி ஜட்ஜு கிட்ட சொல்லி இப்போ அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவை வந்து இப்போ தண்டனை கொடுக்காம வந்து விட்டுறாங்க. ஆனா இலக்கியாவை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ வெளியே போனதுக்கு அப்புறமா இனிமே இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா விடக்கூடாது, நம்ம நினைச்சதை விட இந்த அஞ்சலி ரொம்பவே டேஞ்சரா இருக்கா, நம்ம இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்னமோ பாடுபட்டு இருந்தோம், ஆனா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி வந்து சும்மா விட்டா நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா இழக்க வேண்டியது தான், நெக்ஸ்ட் இயரிங்ல எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுபிடிச்சி உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்துட்டு எல்லா பக்கமும் எல்லாத்தையுமே வந்து தேடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆறுமுகம் தான் இதில் மெயின். ஆறுமுகம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உண்மையாக சொன்னாலே போதும், இந்த மாதிரி தான் என்னை பொய் சாட்சி சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு இந்த அஞ்சலியை பற்றின ரகசியத்தையும் கண்டுபிடிக்க போகிறாங்க. அதாவது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட ஃபோன் கால் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலியை இந்த ஒரு பிரச்சனையிலேருந்து யார் காப்பாற்றினது அப்படின்றது அந்த ஃபோன் காலை வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் பண்ணும்போது தான் தெரிய வருது. அது எஸ்எஸ்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்கே வந்து சொல்கிறான், அஞ்சலி நீ என்கிட்டயே இத்தனை நாளாக ஏமாத்திட்டு இருந்தல, நீ நீ வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாகவே இல்லை, ஆனால் கர்ப்பமாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்த, ஆனால் இப்போ என்னாச்சு, நான் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சரியான நேரத்தில் இது எதையுமே செய்யலை அப்படின்னா நீ வசமாக வந்து சிக்கியிருப்ப அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசுறது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கௌதமுக்கு தெரிய வருது, அப்போது இலக்கியா சொன்னது எல்லாமே உண்மைதான், அந்த கவர்மெண்ட் டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க விலைக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கௌதம் வந்துட்டு எல்லா ஆதாரங்களையும் கோர்ட்டுக்கு கோர்ட்டில் சப்மிட் பண்ணி நம்ம இலக்கியாவையும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வந்துடுறாங்க. இந்த ஆறுமுகத்தோட சாட்சி வந்து பார்த்தீங்கன்னா அது இன்னும் வந்து ஒரு மிகப்பெரிய ஆதாரமா வந்து பார்த்தீங்கன்னா அமையுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.